ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் omelette recipe எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான். நான் என்னுடைய வேலை எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி ஒரு வீடியோவாக உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் கலவை சாதம், எல்லா சாதத்துக்குமே ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய முட்டை வறுவல் என்னுடைய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ இந்த 3 முட்டையும் இந்த பவுலில் சேர்த்துக்குவோம். நம்ம எடுத்துக்கிட்ட 3 முட்டையும் பவுலுக்கு மாற்றியாச்சு. இந்த முட்டை ஆம்லேட்டுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம சேர்த்துருவோம். அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 3/4 டீஸ்பூன் பொடிச்ச மிளகுத்தூள், முட்டை பொரியலுக்கு தேவையான உப்பு. பாருங்க, நான் ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்குவோம். ஒரு குட்டி தக்காளியை நல்லா பழமாக எடுத்து பாருங்க, எந்த அளவுக்கு சின்னதாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்குவோம். 3-4 கருவேப்பிலை இலைகளை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே மல்லி இலை. இப்போ முட்டை பொரியலுக்கு தேவையான எல்லா பொருளுமே நம்ம சேர்த்துட்டோம். இதை நல்லா கலந்து விட்டுருவோம். எந்த அளவுக்கு இதை நல்லா அடிச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா அடிச்சுக்கணும். நல்லா நுர பொங்கி வரணும். நல்லா கலந்து எடுத்துட்டோம். வாங்க இப்போ இதை பொரிச்சிடலாம். இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிடுவோம். இதில் எண்ணெய் வந்து அளவு கிடையாது, நம்ம எடுத்துருக்க முட்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஆயில் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ முட்டையை பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே விரவி விட்டுருவோம். மீடியம் ஹீட்டில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம இப்போ தட்டை ரிமூவ் பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி திருப்பி விடுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன ரவுண்டில் வந்து நீங்கள் முட்டையை வந்து பொரிச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து சாதம் மட்டும் இருக்குது, சைட் டிஷ் எதுவும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் முட்டையும் இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி இருந்துச்சுன்னா சிம்பிளாக ஒரு சின்ன வெங்காயம் சின்ன தக்காளி இது மட்டும் மதி, நமக்கு வந்து அருமையான muttai poriyal வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு muttai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் நான் இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், நமக்கு muttai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளோ மல்லி இலைகளோ இந்த மாதிரி தூவிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நமக்கு இப்போ அருமையான டேஸ்ட்டில் muttai poriyal வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்கிறது போல நீங்களும் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இது. நான் பண்ணியிருக்க இந்த muttai poriyal ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.